Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். சரி, இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ரொம்பவே முக்கியமான தகவல் தான். நோய் நொடியிலிருந்து எப்படி பரிகாரம் மூலியமா நம்ம குணமடைகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்கு தான் உகந்த மாதமாக கருதப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் நீங்கள் பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நோய் நொடியிலிருந்து தப்பித்து விடலாம். முக்கியமாக பார்த்தோன்னா கர்ம வினை. கர்ம வினை அப்படின்னு எடுத்தோன்னா யார் யாருக்கெல்லாம் பரம்பரை பரம்பரையாக ஒரு நோய் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு குடும்பத்தில் தாக்கங்கள் கொடுக்கும். ஸோ பரம்பரை நோய் எதனால்? கர்ம வினையினால தான். ஸோ இந்த கர்ம வினையை குறைக்கிறதுக்கான பரிகாரமும் சரி, அல்லது நோய் நொடியிலிருந்து தப்பிப்பதற்கும் சரி, இந்த நான் சொல்கிற ஒரு பரிகார முறையை மட்டும் செஞ்சு பாருங்க, நிச்சயம் தப்பித்து கொள்ளலாம். சரி, நம்ம கர்ம வினைகளை கணக்கிட்டு நமக்கு பலாபலன்களை கொடுக்கறதே சனீஸ்வர பகவான் தான். ஸோ சனீஸ்வர பகவான் தான் நமக்கு இந்த கர்ம வினை குறைக்கணுமா இல்லை ஏற்றணுமா அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடியவர். இப்போ இந்த கர்ம வினையை நம்ம தீர்ப்பதற்காகவும் நோய் நொடியிலிருந்து தப்பிப்பதற்காகவும், தீராத நோயில் இருக்கிறவங்களும் தப்பிச்சு கொள்ளலாம் நான் சொல்ற பரிகாரத்தை செஞ்சு முடிச்சீங்கன்னா. ஸோ சனிக்கிழமை, ஆடி மாதம் வருகின்ற சனிக்கிழமை அன்று மாலை நேரத்துல தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். என்ன பரிகாரம் அப்படி பார்த்தோம்னா, மோர் ரெடி பண்ணிட்டு போங்க. வீட்டில இருந்து கொண்டு போறது மோரும் பானகமும் எடுத்துட்டு போங்க. அம்மன் கோவிலுக்கு தான் எடுத்துட்டு போகணும். அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனுக்கு முதல்ல நெய்வேத்தியமா படைச்சிட்டு கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு உங்க கையால மோரையும் பானகத்தையும் நெய்வேத்தியமா கொடுத்து பாருங்க. இதை ஆடி மாதத்துல வர சனிக்கிழமையில தான் செய்யணும். அதுவும் மாலை நேரத்துல தான் செய்யணும். ஸோ இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுடைய கர்ம வினையாகட்டும், நோய் நொடியினால பாதிப்புக்குள்ளா இருக்கிறவங்களாகட்டும், அவங்களுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். சரி, ஆடி சனிக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்காதீங்க. உங்களால் முடிந்தா எல்லா சனிக்கிழமையிலையுமே நீங்கள் தானம் அப்படிங்கிறத செய்யலாம். இந்த நீர் மோர் ஆகட்டும், பானகம் ஆகட்டும், உங்களால் முடிந்த அளவுக்கு தானங்கள் செய்யுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. நிச்சயம் கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். சனீஸ்வர பகவானால ஏற்படுற பாதிப்புகளும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இது எல்லாமே குறைஞ்சதுன்னா அப்புறம் நோய் நொடி ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் சிறந்த ஒரு ஆரோக்கியத்திற்கான ஒரு பரிகாரம். ஸோ இந்த பதிவு இதோட முடியுது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், ALP முறையில் பாரம்பரிய முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.